குழந்தைங்கம்மா?
வீட்டில் தூங்குது.
சரி சரி. காலைல சாப்பிட்டியா?
இல்லை.
வாழைப்பழம் சாப்பிட்றியா? இந்தா
சாப்பிடு.
இந்தா இந்தா.
சாப்பிடுனே.
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடணும்.
சாப்பிட
இந்தா.
போதும், நீ சாப்பிடு.
எனக்கு போதும், எனக்கு வேணாம். முன்னாடியிலேருந்து நான் உன்னை லவ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்,
முன்னாடிலேருந்து என்னை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தியா?
நீ தான் கண்டுக்கிற மாட்டேங்கிற.
கண்டுக்கலையா? என் புருஷன் இருக்க நான் எப்படிப்பா கண்டுக்கிறது?
சரி விடு, உன் புருஷன் தான் போயிட்டாங்க, விடு. பார்த்துக்கிறேன்,
உன்னை நம்பி தான் வாரேன், வேற யாரும் நம்பி நான் போகலப்பா.
நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
என்ன ஒன்று எங்கள் அண்ணன் தச்சா வெட்டி போட்டுருவானே, பார்த்துக்கிறியா?
பார்த்துக்குறோம் எதா இருந்தாலும். ம்.
ஏன் சூட எனக்கு பிடிச்ச உனக்கு என்ன?
எல்லாம் உன் கண்ணு, உன் மூக்கு, உன் உதடு.
என் கண்ணு, வேற என் மூக்கு, உதடு, அதோட நிறுத்துப்பா.
சரி சரி
என்ன பிடிக்குதுன்னு சொல்லாதப்பா.
சரி சரி. எனக்கு அது மூணு மட்டும்தான் பிடிக்கும்.
உனக்கு இந்த மூணு மட்டும்தான் பிடிக்குமா? என்னைய பிடிக்குமா?
ஆ.
இல்லை நீனே என்னை கழட்டி விட்டுறாரப்பா. இல்லை எல்லாரும் கழட்டி விட்டு போயிட்டாங்க, புள்ளைய கொடுத்து போயிடாரப்பா.
இல்லை இல்லை
யாரோட நான் தெருவில் தான் நிற்கிறேன்.
இல்லை இல்லை, கொடுக்க மாட்டேன். உங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் கூட நல்லா பார்த்துக்கிறேன், சரியா?
எங்க அண்ணனுக்கு தெரியாது, அது நீ பார்த்துக்க.
ம். நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
மாட்டிக்கிறாரே எங்க அண்ணன்கிட்ட, மாட்டிக்கிட்டா உங்களை விட்டுது.
சரி, நல்லபடியாக பார்த்துக்கிறேன், தெரியாமல் பார்த்துக்கிறேன்.
சூடா உன் மடியில சத்த சாஞ்சுக்கிடுவா.
ம்
உன்னை சூட சூட பிடிச்சிரு. உனக்கு பிடிச்சிருக்காப்பா?
ம்.
இல்லை பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு பிடிச்சி.
சரி சூடா, என்ன நினைச்சு ஒரு பாட்டு மட்டும் பாடுப்பா.
உனக்கென இருப்பேன்.
எனக்கே இருப்பியா?
ம். உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன்.
வீட கொடுப்பா, மயிரை கொடுப்பா, குழந்தைகள் கொடுத்துறாருப்பா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
ஏற்கனவே அவஸ்தையில கிடக்கு.
சரி சரி.
உன் மடியில சத்த நேரம் சத்த அசந்துக்கிறேன்ப்பா.
ம்.
தலையை மட்டும் தட்டி விடு.